Lanka4 நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வாறான பலன்களுடன் வந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். எதிர்பாராத செலவுகளால் சில நெருக்கடி நிலைகள் தோன்றலாம். பிறர் கூறும் கவர்ச்சிகரமான வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கால்நடை தொடர்பான புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகலாம். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் தருணங்கள் வரும் மற்றும் சிரமமான சூழ்நிலைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடப்பது நல்லது. நண்பர்களின் உதவியால் சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். நிலம் மற்றும் வாகனம் வாங்கும் எண்ணங்கள் கைகூடும். முக்கியமானவர்களுடன் புதிய இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். இயற்கை மருத்துவத்தை பயன்படுத்தும் முன் ஆலோசனைகளை பெறுங்கள். தூக்கமின்மை குறையை காணலாம். பெண்களுக்கு பொன் மற்றும் பொருள் சேர்க்கை இருக்கும். வீடு புதுப்பிப்பு பற்றி சிந்திப்பீர்கள். இணைய துறையில் எடுத்த முடிவுகள் நன்மை அளிக்கும். தாய்மாமன் வழியிலான சிக்கல்கள் குறையும். பிதுர் வழி சொத்துக்கள் தாமதமாக கிடைக்கலாம். கல்வியில் நிதானமாக முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டாக மாணவர்களுக்கு அமைந்திருக்கிறது. விளையாட்டில் ஆர்வமாக ஈடுபடுவீர்கள். வாகனத்தை அதிவேகமாக ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். பிறர் கருத்துக்களை சிந்தித்து செயல்படுங்கள். போட்டித் தேர்வுகளில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். அதேபோல் உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். புதிய இடத்திற்கு மாற்றம் ஏற்படலாம். முன்னேற்ற முயற்சிகள் கைகூடும். புதிய இலக்குகள் அமைப்பீர்கள். வெளியூரில் பணி செயல்பாடுகள் சாதகமாக இருக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரையில் அபிவிருத்தியில் புதிய வாய்ப்புகள் கைகூடும். வேலையாட்களின் குணம் அறிந்து செயல்படுங்கள். கட்டுமான துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. கமிஷன் தொடர்பான வருமானங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வருடமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் கூட்டுவீர்கள். பயனற்ற பிடிவாதங்களை விலக்கிக் கொள்ளுங்கள். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் சில தோற்ற மாற்றங்களை செய்வீர்கள். எதிரிகளின் பலவீனங்களை புரிந்து நிதானமாக செயல்படுங்கள். செல்வாக்கு உயர்வடையும். பொருளாதாரம் மேம்படும். சோகத்தூரில் உள்ள சுந்தர யோக நரசிம்மரை வழிபடுவதால் நீண்டகால கவலைகள் மறையும். இங்கு கூறப்பட்டிருக்கின்ற பலன்கள் தசாபுத்தி நிலைக்கு ஏற்ப மாறுபடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்ப ராசி பலன்கள் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற வைக்கும் வழிகாட்டியாக இருக்கும். வாழ்வின் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் ஆன்மீக திருத்தங்களை அடைய நீங்கள் சரியான வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka four ஊடகம் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.